ஸ்ரீ மாத்திரை நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அம்பிகையின் சக்தி பீட வரிசையில கேதார்நாத்தில் உள்ள சக்தி பீடத்தை தரிசித்த நாம் இப்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் சமோலி மாவட்டத்தில் உள்ள பத்ரகர்ணிகா பீடம் என்று போற்றப்படும் பத்ரிநாத் பத்ரிநாராயணர் கோவிலை நாம தரிசிக்க போறோம். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை அரவிந்தவல்லி என்ற திருநாமத்தோடு போற்றப்படுகிறார். அலக்நந்தா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் இந்த திருக்கோயில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. அன்னை சதிதேவியின் மார்பு பகுதி மற்றும் பாதம் விழுந்த தலமாக இத்திருத்தலம் கருதப்படுகிறது. தல விருட்சம் இலந்தை மரம், தீர்த்தம் தப்த குண்டம். பெரியாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருக்கோவில். தொண்ணூத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. இத்திருக்கோவில் கடல் மட்டத்தில் இருந்து பத்தாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு அடி உயரத்தில் உள்ளது. குளிர்ந்த பகுதி என்பதால் வருடத்தில் ஆறு மாதங்கள் மட்டுமே இங்கு தரிசனம் செய்ய முடியும். மற்ற ஆறு மாதங்கள் நடை சாத்தப்பட்டு இருக்கும். வைகாசி மாதத்தில் இருந்து கார்த்திகை மாதம் வரை பக்தர்களுக்கு இங்கே நடை திறக்கப்படும். மார்கழியிலிருந்து சித்திரை வரை உள்ள காலத்தில் இங்கு தேவர்கள் வந்து தங்கி பூஜை செய்வதாக ஐதீகம். அதனால அந்த காலகட்டத்தில் நடை சாத்தப்பட்டு இருக்கும். அந்த காலகட்டத்துல அருகில் இருக்கும் ஜோஷி மட்டிற்கு உற்சவ விக்கிரகம் எடுத்து செல்லப்பட்டு அங்கே பூஜைகள் நடத்தப்படும். இப்போ தல புராணத்தை பார்க்கலாம். வேதங்களின் உட்பொருளாக விளங்கும் ஸ்ரீமன் நாராயணர் பூலோகத்தில் இருக்கும் மக்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக அவரே ஆதி குருவாக தோன்றி நரநாராயணனாக இத்தலத்தில் அவதாரம் எடுத்து இங்கே தவம் மேற்கொண்டார். அவரின் தர்ம பத்னியான அன்னை மகாலட்சுமி ஸ்ரீமன் நாராயணரின் தவத்திற்கு எந்த இடையூறும் வராமல் இருப்பதற்காக அவர் தவம் செய்யும் இடத்தில் பத்ரி மரமாக, அதாவது இலந்தை மரமாக உருவெடுத்து அவருக்கு நிழல் கொடுத்து நின்று அவருடைய தவம் பூர்த்தி அடைய உதவி செய்தார். இதன் காரணமாக இந்த இடத்திற்கு பத்ரிகாசிரமம் என்ற பெயர் பெற்றது. ஸ்ரீமன் நாராயணன் தவம் பூர்த்தியான பின் அவர் மானிடருக்கு முதலில் இங்குதான் தாரக மந்திரோபதேசம் செய்ததாக கூறப்படுகிறது. உலகில் தோன்றிய ஞானம் அனைத்திற்கும் ஆரம்ப இடம் இதுவே என்று போற்றப்படுகிறது. கந்த புராணம் இத்தலத்தை பற்றி கூறும் பொழுது பூலோகத்திலும் பல புண்ணிய கஷேத்திரங்கள் இருந்தாலும் பத்ரிகாசிரமத்துக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்று இத்தலத்தின் பெருமையை போற்றுகிறது. முன்னொரு காலத்துல சிவபெருமான போல் பிரம்மதேவருக்கும் அஞ்சு தலைகள் இருந்தது. இதனால சில சமயம் பார்வதி தேவி குழப்பம் அடைந்தார். இது குறித்து சிவபெருமானிடம் கூறினார் பார்வதி தேவி.
அந்த சமயத்துலதான் பிரம்மதேவர் மற்றும் மகாவிஷ்ணு சிவபெருமானின் அடிமுடி காண முனைந்து தோற்ற பொழுது அந்த சம்பவத்தில் பிரம்மன் பொய் பேசியதால் பிரம்மதேவரின் ஒரு தலையை கிள்ளி இருந்தார் சிவபெருமான். இதைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது. பிரம்மதேவரின் கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு விடாமல் ஒட்டிக்கொண்டது. இது குறித்து சிவபெருமான் திருமாலிடம் ஆலோசனை கேட்டார். பூலோகத்தில் பத்தினி பெண் ஒருவரிடம் இருந்து யாசகம் பெற்றால் தோஷம் நீங்கிவிடும் என்று திருமால் கூறினார். அதன்படி சிவபெருமானும் கைலாயத்தை விட்டு பூலோகத்திற்கு வந்தார். பல இடங்களுக்கு சென்று யாசகம் பெற்ற சிவபெருமான் பத்ரிகாசிரமம் வந்து சேர்ந்தார். அப்பொழுது அங்கே பத்ரி நாராயணராக மகாவிஷ்ணு தாரக மந்திரத்தை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அருகே அன்னை லட்சுமி தேவியார் வீற்றிருந்தார். அங்கு வந்த சிவபெருமான் யாசகம் கேட்க திருமகளும் சிவபெருமானுக்கு அன்னம் அளிக்க சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அவர் கையில் இருந்த பிரம்ம கபாலம் கீழே விழுந்தது. அந்த இடமே பிரம்ம கபாலம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பிண்டமிட்டு அலக்நந்தா ஆற்றில் அந்த பிண்டத்தை கரைத்தால் முன்னோர்கள் சொர்க்கம் எய்துவர் என்பது ஏழு தலைமுறைக்கும் முன்னோர்கள் சாபம் நீங்க பெறும் என்று வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. கயாவிற்கு சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் எவ்வளவு புண்ணியமோ அதே அளவு புண்ணியம் இந்த இடத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் ஏற்படும் என்றும் கூறப்படுவதால் இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் பிரம்ம கபாலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பித்ரு தோஷங்கள் நீங்க பெற்று அவர்களின் ஆசியையும் பெற்றுக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே இன்னொரு சிறப்பு, நமக்கு நாமே ஆத்ம பிண்டமும் இத்தலத்திலே இட்டுக் கொள்ளலாம் என்பது. இத்திருத்தலம் பற்றி மேலும் பல பெருமைகளையும் இங்கே வீற்றிருக்கும் இறைவனின் சிறப்புகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.